Hello friends, welcome to Cine Puzzles. இந்த வீடியோவில் vidukathaigal பார்க்கலாம் வாங்க. உடம்பில்லா ஒருவன் 10 சட்டை அணிந்திருப்பான், அவன் யார்? வெங்காயம். உச்சி கிளையிலே ஒரு முழ குச்சி ஊசலாடுது, அது என்ன? முருங்கைக்காய். தாடிக்காரன் மீசைக்காரன் கோயிலுக்கு போனால் வெள்ளைக்காரன், அவன் யார்? தேங்காய். 9 பிள்ளைக்கு ஒரே குடுமி, அது என்ன? பூண்டு. சிவப்பு பைக்குள் சில்லறை கொட்டி கிடக்குது, அது என்ன? காய்ந்த மிளகாய். பெட்டியை திறந்தால் பூட்ட முடியாது, அது என்ன? தேங்காய். சட்டையை கழற்றினால் சத்துணவு, அது என்ன? வாழைப்பழம். மழையில் பிறந்து வெயிலில் காயுது, அது என்ன? காளான். குண்டு குள்ளனுக்கு குடுமி நிமிர்ந்தே இருக்கும், அது என்ன? கத்திரிக்காய். மண்ணுக்குள்ளே வெள்ளை மீன், அது என்ன? முள்ளங்கி. குண்டுமொழி ராஜாவுக்கு குடலெல்லாம் பற்கள், அது என்ன? மாதுளம்பழம். பூ பூவா இருக்கும், ஆனால் தலையில் வைக்க முடியாது, அது என்ன பூ?
Cauliflower. பச்சை கிளி பறக்க முடியாத கிளி, கொம்பிலே இருக்கும் குள்ள கிளி, அது என்ன? மாங்காய். கீழேயும் மேலேயும் மண், நடுவிலே அழகான பெண், அது என்ன? மஞ்சள். பச்சை பேருந்துக்குள் சிவப்பு பயணிகள், அவர்கள் அணியும் தொப்பி கருப்பு, அது என்ன? தர்பூசணி. தொட்டால் மணக்கும், சுவைத்தால் புளிக்கும், அது என்ன? எலுமிச்சை பழம். ஓட்டை பிரித்தால் ஒளிந்திருக்கும் 11 செல்ல பிள்ளைகள், அது என்ன பழம்? ஆரஞ்சு பழம். கடித்தால் துவர்ப்பு, தண்ணீர் குடித்தால் இனிப்பு, அது என்ன? நெல்லிக்காய். தலையில் கிரீடம் வைத்த தங்கப்பழம், அது என்ன? அனாசி பழம். ஒற்றை சடையில் 100 குண்டுமணி, அது என்ன? திராட்சை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.